Hi friends, welcome to Nancy Tamil channel. இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அரை கிலோ அளவு சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கேன். இதை 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவி தண்ணி வடித்து வச்சிடலாம். அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்துருக்கேன். இதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நெய் ஆயில் ஆட் பண்ணிவிட்டேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம், அன்னாசிப்பூ, கல்பாசி ஆட் பண்ணிட்டேன். அடுத்து கட் பண்ண 4 வெங்காயம் சேர்க்குறேன். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்தளவு நல்லா வதங்கணும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டேன். அடுத்து 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டேன். இது பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ண 2 தக்காளி ஆட் பண்ணுறேன். அடுத்து க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன். நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவு தயிர் சேர்க்குறேன். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வீட்டில் வறுத்து அரைச்ச பிரியாணி மசாலா சேர்க்குறேன். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுருங்க. அப்போ தான் சிக்கன் பீஸு நல்லா வெந்துட்டு சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். 1க்கு 1.5 பங்களவு தண்ணியாக ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா ஹாஃப் லெமன் கூட நீங்கள் புழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் லெமன் சேர்க்கல. இப்போ அதை மூடி போட்டுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ ரொம்ப சுவையான சீரக சம்பா அரிசி சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதை மொத்தத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.